சின்னசாமியில மட்டும்தான் பயம், அந்நிய மண்ணுல அசால்ட் காட்டுவோம். ராஜஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியில ஆர்சிபி அணி ஒன்பது விக்கெட்டுகள் வித்தியாசத்துல அபார வெற்றியை பெற்றிருக்கு. இந்த போட்டியில ஆர்சிபி அணியோட வெற்றிக்கு மறுபடியும் குருணால் பாண்டியா முக்கிய காரணமா அமைஞ்சிருக்காரு. அதே மாதிரி அந்நிய மண்ணுல ஆர்சிபி அணியோட ஆதிக்கம் தொடர்ந்து வர்றது ரசிகர்களிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. ipl தொடர்ல ராஜஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியில ஆர்சிபி அணி ஒன்பது விக்கெட்டுகள் வித்தியாசத்துல அபார வெற்றியை பெற்றிருக்கு. இந்த போட்டியில முதல்ல பேட்டிங் ஆடிய ராஜஸ்தான் அணி இருபது ஓவர்கள்ல நாலு விக்கெட்டுகள் இழப்புக்கு நூற்றி எழுபத்தி மூணு ரன்களை சேர்த்தது. அதுக்கு பின்னாடி களமிறங்கின ஆர்சிபி அணி பதினேழு புள்ளி மூணு ஓவர்கள்ல ஒரு விக்கெட் இழப்புக்கு நூத்தி எழுபத்தி அஞ்சு ரன்கள் எடுத்து அபார வெற்றியை பெற்றிருக்கு. இந்த போட்டியில ஆர்சிபி அணி தரப்புல பில் சால்ட் முப்பத்தி மூணு பந்துகள்ல அறுபத்தி அஞ்சு ரன்களையும், விராட் கோலி நாற்பத்தி அஞ்சு பந்துகள்ல அறுபத்தி ரெண்டு ரன்களையும், படிக்கல் நாற்பது ரன்களையும் விளாசினாங்க. இந்த வெற்றியின் மூலமா ஆர்சிபி அணி புள்ளிப்பட்டியல்ல நாலு வெற்றி ரெண்டு தோல்விகளோட எட்டு புள்ளிகள் பெற்று மூணாவது இடத்துக்கு முன்னேறி இருக்கு. இதனால ஆர்சிபி அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு ஆர்சிபி அணி பாதி கடலை கடந்துட்டதா தான் பார்க்கப்படுது. இந்த போட்டியில ஆர்சிபி அணியோட வெற்றிக்கு பேட்ஸ்மேன்களை விடவும் பவுலர்கள் தான் முக்கியமான காரணமா அமைஞ்சிருக்காங்க. குறிப்பா ஸ்பின்னரான குருணால் பாண்டியா ஆர்சிபி அணிக்கு திருப்பு முனையா அமைஞ்சிருக்காரு. இந்த போட்டியில நாலு ஓவர்களை வீசின குருணால் பாண்டியா இருபத்தி ஒன்பது ரன்களை மட்டுமே விட்டு கொடுத்து ஒரு விக்கெட்டை வீழ்த்தியிருக்காரு. அதுவும் ராஜஸ்தான் அணியோட கேப்டனான சஞ்சு சாம்சனோட விக்கெட்டையே கைப்பற்றி சரிவுக்கு காரணமா அமைஞ்சிருக்காரு. இதுவரைக்கும் ஆடின போட்டிகள்ல பேட்டிங்ல இல்லனாலும் குருணால் பாண்டியாவோட பவுலிங் அந்த அணிக்கு வெற்றியை தேடி கொடுத்திருக்கு. இதனால ஆர்சிபி அணியில இருக்கிற ஸ்பின் பிரச்சனைய ஈஸியா குருணால் பாண்டியா சமாளிச்சுட்டு வராரு. இதனால அந்நிய மண்ணிலையும் ஆர்சிபி அணி தன்னோட ஆதிக்கத்தை தொடர்ந்துட்டு வருது. சின்னசாமி மைதானத்துல மட்டும் வெற்றி பெறுவதற்கான சூட்சுமத்தை ஆர்சிபி அணி தெரிஞ்சுக்கிட்டா அந்த அணி இந்த தடவை ஈசாலா கப் நம்தே அப்படின்னு தைரியமா சொல்லலாம்.